சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான இறுதியான முடிவை தேர்தல் ஆணையம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக எடுக்கப் போவதாக ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் அதிரடியான தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் கையெழுத்து இல்லாமல் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது. இதற்காகத்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவுகள் தேவை. அது மட்டுமல்ல, வருகின்ற மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலின் பொழுதும் இரண்டு எம்பிக்களை தேர்வு செய்யக்கூடிய அதிமுகவின் தலைமை ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு இல்லை என்றால் இரண்டு எம்பிக்களில் ஒருவரை மட்டும்தான் தேர்வு செய்ய முடியும். மற்றொருவர் திமுகவிற்கு ஆதரவாக வேட்பாளராக களம் இறக்கப்படுவார். அதாவது தமிழகத்தில் மொத்தம் ஆறு எம்பிக்கள், அதில் நான்கு திமுக, இரண்டு அதிமுக. இந்த இரண்டில் கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக பல அதிமுகவின் எம்எல்ஏக்கள் இருப்பதாகவும் சுமார் பதினான்கு எம்எல்ஏக்கள் இருப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. தேர்தல் நெருங்கும் பொழுதுதான் அதற்கான தகவலை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இப்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் தேவை அதிமுகவிற்கு அவசியம் என்பது எடப்பாடிக்கு புரிந்துவிட்டது. இரு பக்கமும் லாக் ஆகி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒன்று இரட்டை இலை, இரண்டாவது மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலின் பொழுது அதிமுகவின் எம்எல்ஏக்கள் அனைவரது ஆதரவுகளும் இருந்தால்தான் இரண்டு எம்பிக்களை தேர்வு செய்ய முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறிவிடும். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திடம் கோரிக்கையாக அல்லது அதிமுகவில் மீண்டும் இணைப்பதை பற்றி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இல்லை என்றால் இரட்டை இலையும் பறிபோகக்கூடிய சூழல் உருவாகும். அதே சமயத்தில் எம்பி பதவியும் பறிபோகக்கூடிய சூழல் உருவாகும் என்ற தகவல் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இன்னமும் ஆதரவுகள் இருப்பது சரியா அல்லது எடப்பாடியே சிறந்த தலைவரா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.